எல்லாமே ஹாப்பியான வீடியோஸ் தான். ரொம்ப காலமாக எதிர்பார்த்த விஷயங்கள் நடந்து முடிஞ்ச பிறகு ஒரு ஃபீல் வரும் பாருங்க உங்களோட ஹார்ட்டில். அந்த ஹார்ட் ஃபீல் மூமெண்ட்டுகள் தான் இனிமேல் நான் ஷேர் பண்ண போகிறேன். ரொம்ப கண்ணீரோடு இருந்த காலங்கள், கஷ்டத்தோடு இருந்த காலங்கள், குழந்தைக்காக ஏங்கின காலங்கள்லாம் தாண்டி போயிட்டு இப்போ ஒரு புதிய சாப்டர் நான் என்னோட வாழ்க்கையில் ஓப்பன் பண்ணியிருக்கேன். நான் மேக்கப் எதுவும் போடலை, ஏன் சொன்னால் எங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போக டைம் ஆகுது.
<laughs>
பேபிஸ் இன்னும் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், ப்ரீமெச்சூர் பேபிஸ் தான் பிறந்தாங்க. ஸோ அவங்க இன்னும் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. இன்னொரு 1 month 1.5 மந்த்தில் அவங்க வீட்டுக்கு வந்துடுவாங்க. ஸோ அவங்க வர முன்னாடி என்னென்ன நாங்கள் ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் போடணும்னு ஆசைப்பட்றேன்னா, ஸோ அதுக்காக எடுக்கிற வீடியோ தான் இது. ஸோ மேக்கப் எல்லாம் ஏன் போடலன்னு சொன்னால், நாங்கள் கிளம்பணும். அதே சமயம் நாங்கள் எந்த ஜுவல்லரியும் போடக்கூடாது, எதுவுமே போட்டு போகக்கூடாது. நம்ம கம்மல் மட்டும் போடலாம். ஏன்னா பேபிஸை நம்ம அங்கே NICUல வச்சுருக்கனால நம்ம எதுவுமே போடக்கூடாதுன்னு அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ அதனால சரி எழுமினோடனே ஒரு வீடியோ எடுத்து போடலாம் அவங்களுக்கு அப்படின்னு ஒரு ஐடியா வந்துச்சு. ஸோ அதனால இதை போடுறேன்னா, இன்னைக்கு என்ன காட்ட போகிறேன்னா, எங்கள் பேபிஸுக்கு கிடைச்ச உடுப்புகள், ட்ரெஸ்ஸஸ், நாங்கள் வாங்கின ட்ரெஸ்ஸஸ், இதுதான் நான் காட்ட போகிறேன். நான் வந்து நிறைய ரெடி பண்ணணும், நிறைய வீடியோஸ் பண்ணணும்னு நினச்சேன். ஹாஸ்பிட்டல் பேக் ரெடி பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து ஹாஸ்பிட்டலில் டெலிவரி நான் வீடியோ பண்ணணும்னு நினச்சேன்னா, அதுக்கு பிறகு ஒவ்வொரு மந்த் வீடியோஸும் நான் அப்லோட் பண்ணணும், எல்லாம் ரெடி பண்ணி வச்சு அப்லோட் பண்ணணும்னு நினச்சேன். எதுக்குமே எங்கள் பேபிஸ் சான்ஸே கொடுக்கல எங்களுக்கு. இன்னமும் நான் வந்து மிஸ் பண்ணுறேன் அந்த ஃபீல் எல்லாம். இன்னும் அவங்க உருண்டு பிறண்டு வர மூமெண்ட் எல்லாம் கூட ஒழுங்காக பார்க்க முடியாமல் இருந்துச்சு எனக்கு. அதுக்குள்ளேயே அவங்க ஜம்ப் பண்ணி வந்துட்டாங்க. ஸோ அதனால எனக்கு அந்த ஃபீல் எல்லாம் கிடைக்காம போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்படுறேன்னா, அவங்க வீட்டுக்கு வந்திருந்தா அவங்கக்கிட்ட கேட்கணும், ஏன் அவசரப்பட்டு ஓடி வந்தீங்கன்னு சொல்லி.
<laughs>
ஆனாலும் அவங்க ரொம்ப ஹெல்த்தியாக இருக்காங்க, ஹாப்பியாக இருக்காங்க.
ஆமா.
நல்ல வளர்ச்சியெல்லாம் இப்போவே முண்டிக்கிட்டெல்லாம் இருக்காங்க.
இப்பயே எழுந்திரிக்க கிளம்புறாங்க. <laughs> எழும்ப கிளம்புறாங்க.
ஆமாம், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எங்களுக்கு. ஸோ அவங்களுக்கு கிடைச்ச ட்ரெஸ்ஸஸ் நாங்கள் வாங்கினதெல்லாம் உங்ககிட்ட நான் காட்டணும்னு வச்சு, இதையாவது நான் காட்டுறதுக்கு எனக்கு சான்ஸ் கொடுத்தாங்களே, அதுக்காக நான் நன்றி சொல்லிக்கிறேன்னா.
ஆமா.
ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் எங்களுக்கு பேபி பிறந்துச்சுன்னு கேள்விப்பட்டோன்னே ஸ்ரீலங்காலேருந்து எங்கள் அக்கா வந்து ஒரு ட்ரெஸ் அனுப்பியிருக்காங்க. ஸோ அது உங்களுக்கு நான் காட்டுறேன்னா, ஒரு சின்ன பார்சல் வந்தது. அதில் இவ்வளோ திங்ஸ் போட்டு அனுப்பியிருக்காங்க. இந்த மாதிரி பேண்ட்டு, இந்த ட்ரெஸ் எல்லாமே ரெண்டு ரெண்டாக தான் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி. அதுக்கு பிறகு அழகான குட்டி ட்ரெஸ்ஸஸ் வந்துச்சு எனக்கு. இதெல்லாம் இப்போ எப்படா போடுவோன்னு நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா இதெல்லாம் போடுறதுக்கு அவங்க வந்து வெளியில் வந்தால் தான் போட முடியும். இந்த என்ஐசியூவில் இருக்கும்போது அவங்க போட முடியாது. இன்னொரு வார்டுக்கு அவங்க சேஞ்ச் பண்ணுவாங்க. அந்த நேரத்தில் தான் நான் இதெல்லாம் போட முடியும். ஸோ அதுக்காக வெயிட்டிங். ஸோ 3 கலரில் வந்து அனுப்பியிருக்காங்க. இது எல்லாமே ரெண்டு ரெண்டாக இருக்குது. ஸோ இது அதுக்கப்புறமா இதுதான் கொஞ்சம் அவங்க வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் போட முடியும். கொஞ்சம் பெரிய பெரிய பிள்ளைக்கு போடுறது தான் இது. ஸோ இது இதுவும் அப்புறம் டிஷர்ட் மாதிரி 2 டிஷர்ட் அவங்களுக்கு போடுறதுக்கு. இது குட்டி ட்ரெஸ்ஸு. இது வந்து ரொம்ப மெல்லிய துணியில் செஞ்சது. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸ்ரீலங்கா இந்தியா வெதருக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ஆனால் இங்கே வெதர் ப்ராப்ளம் பிரச்சனைனால இது வந்து எவ்வளோ காலத்துக்கு போட முடியும்னு தெரியலை. ஆனாலும் அட்லீஸ்ட் போடுறதுக்கு முயற்சி பண்ணுவோம் நாங்கள் இந்த மாதிரி. அப்புறம் சாக்ஸ் ஷூஸ் மாதிரி இது நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்கும் இதுக்குள்ளே. ஸோ இதுக்களும் 2 பேருக்கும் வந்திருக்கு. தொப்பீஸ் வந்திருக்கு. இதில் வந்து ஹேண்ட் ஷூ இருக்குது. அப்புறம் கைக்கு போடுற அந்த க்ளவுஸோட சேர்த்து இந்த மாதிரி குட்டியான இது வந்திருக்கு. சொக்ஸா இது இது பெரிய தொப்பி வந்திருக்கு. 2 பெரிய தொப்பி. இப்படி ஒரு தொப்பி. நிறைய தொப்பிஸ் தான் எங்களுக்கு வந்து கிடச்சிருக்கு. நாங்களும் வாங்கினோம், நிறைய பேர் கொடுத்தாங்க. ஸோ நிறைய தொப்பிஸ் வந்திருக்கு எங்களுக்கு. அடுத்தது வந்து என்னைய ஜெர்மனுக்கு அழைச்சி வந்த ஃபேமிலி இருக்காங்க. அவங்க ஃப்ரெஞ்ச் ஃபேமிலி ஒன்று. ஸோ அவங்க வந்து எங்களை விசிட் பண்ண வந்து எங்களுக்கு கொடுத்த கிஃப்ட்டு. இன்னும் நிறைய கிஃப்ட் வர இருக்கு. இது ஃபர்ஸ்ட் கிஃப்ட் மட்டும்தான். ஸோ அழகான ஒரு பிளாங்கெட் ஒன்று, ரொம்ப நீளமாக இருக்குது. வின்டருக்கெல்லாம் சூப்பராக இருக்கும் இது. ஸ்ட்ரோலர்லலாம் போடுறதுக்கு போட்டு பிள்ளைகளுக்கு கவர் பண்ணி கொண்டு போகிறதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். அவங்க முதல்ல ஒரு பேபிக்கு தான் வாங்கியிருந்தாங்க. அப்புறம் 2 பேபின்னு இப்போ கடைசியாக தான் அவங்களுக்கு தெரியும். பேபி பிறக்கிறதுக்கு ஒரு 4 நாள் இருக்கத்தான் அவங்களுக்கு தெரியும் எனக்கு ட்வின்ஸ் தான் பிறக்க போகுதுன்னு. அப்புறம் ஓடி போயிட்டு திருப்பி ஒன்று வாங்கியிருக்காங்க. ஸோ இது ரொம்ப சாஃப்டாக இருக்குது, எனக்கே வச்சுக்கலாம் போல இருக்கு அந்த மாதிரி. அப்புறம் இந்த மாதிரி க்ளோத்ஸ் நல்லா கவர் பண்ணக்கூடிய மாதிரி நல்ல பெரிய க்ளோத்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் 2 க்ளோத்ஸ் இருந்தது, இன்னொரு க்ளோத்ஸ் இருந்தது. ஸோ 2 கலரில், ஏன்னா அவங்க ஒரு கலரில் வாங்கியிருக்காங்க. பிறகு இப்போ ட்வின்ஸ்ன்னு தெரிஞ்சோன்னா ஓடி போயிட்டு திருப்பி இன்னொன்று வாங்கியிருக்காங்க.
நிறைய பேருக்கு ட்வின்ஸ்ன்னு தெரியாது.
நிறைய பேருக்கு தெரியாது. ஆக்சுவலாக எங்களுக்கே வந்து Baby Girls பிறக்க போகிறாங்கன்னு தெரிய வந்தது எனக்கு பேபி பிறக்கிறதுக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி தான்.
ஆச்சரியம்.
அது வரைக்கும் எனக்கு பேபி கேர்ள் தான் பிறக்க போந்தது.
ஆமாம்.
ஒரு டவுட் இருந்துச்சு, சரி பேபி கேர்ளா போயா பேபி கேர்ளா போயான்னு. அதுக்கு தான் ஜெண்டர் ரிவ்யூ பார்ட்டி வைக்கலான்னு பார்த்தா அது கூட சான்ஸ் கிடைக்கல எனக்கு. அதெல்லாம் மிஸ் பண்ணிட்டேன் அந்த சான்சஸ் எல்லாம். ஸோ இதுதான் அவங்க கொடுத்தாங்க. அப்புறம் பாடிஸ், பேபிஸுக்கு பாடிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது அவங்க கொடுத்தது. இது இன்னொரு என்ன ஒர்க் கொலீக்ஸ் அவங்க வந்து கொடுத்தாங்க. அழகாக இருக்குது. இதில் பாருங்க, மாம் டேட் அண்ட் மீன் எழுதிருக்கு. இதில் 2 இருக்குது, எல்லாமே டபுள் டபுளாக தான். அப்புறம் பாடிஸ் கொடுத்துருக்காங்க. அதோட சேர்த்து இன்னொரு பாடி, தொப்பி, அதுக்கு தொப்பி
ம்ஹ்ம்.
அதெல்லாம் கொடுத்துருக்காங்க அவங்க.
நம்ம ட்ரெஸ் தான்.
ஸோ இப்போ நாங்கள் வாங்கியது எங்களோட பிக் பட்ஜெட் ட்ரெஸ் பார்க்க போகிறீங்க நீங்கள். பிக் பட்ஜெட்டில் வாங்கினது
<laughs>
நாங்கள் வந்து அப்போ தான் நாங்கள் அரேஞ்ச் பண்ணவே ஆரம்பிக்கிறோம். குழந்தை பிறக்கிறதுக்கு ஒரு எல்லாரும் சொல்லுவாங்க ஒரு 7 மந்த்க்கு பிறகு நீங்கள் ட்ரெஸ் எல்லாம் வாங்கன்னு சொன்னாங்க. ஸோ இடையில ஆனால் எங்களுக்கு மனசு கேட்கல, நானும் தினசும் கடைக்கு போகல, சரி 1 2 சரி வாங்கி வந்து வச்சிருவோம் அப்படின்னு வச்சிருந்தா இது வரைக்கும் போடவே இல்லை. ஆனால் அதுக்கு மேலே எங்களால் வாங்க முடியலை. ஏன்னா இப்போ நீ அவங்க எவ்வளோ வெயிட்டில் வருவாங்கன்னு ஒரு இது இருக்குது. அதனால வெயிட்டிங், நாங்கள் எதுவுமே வாங்கலை. இனி அவங்க எப்போ வீட்டுக்கு வர போகிறாங்கன்னு எங்கள் கன்ஃபர்மேஷன் வருதோ அதுக்கு பிறகு தான் நாங்கள் வந்து ஷாப்பிங் பண்ணுறதா முடிவு பண்ணியிருக்கோம். இன்னும் நிறைய பேர் எங்களுக்கு கிஃப்ட் எல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ அந்த கிஃப்ட் எல்லாம் வந்ததுக்கு பிறகு எங்களுக்கு என்ன தேவைப்படுதோ அதை மட்டும் வாங்க. என்னோட ஃப்ரெண்டு வந்து அவங்க நிறைய அவங்களோட டாட்டரோட திங்ஸு எல்லாம் நிறைய வச்சுருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க இப்போ வந்தோன்னே அவங்களும் ஒரு பெரிய பாக்ஸ் கொண்டு வந்துருவாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு தான் நாங்கள் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். அது வரைக்கும் நாங்கள் வாங்கினது எங்களுக்கு காட்டுறோம்னா லோ பட்ஜெட், எங்களுக்கு பட்ஜெட் இல்லை. ஒரு இது பொடிஸ் தான் நாங்கள் வாங்கியிருக்கோம் அநேகமாக 2 பேருக்கும்.
ஃபஸ்ட்டு பிறந்தவங்க.
ஆமாம், பெஸ்ட்டு பிறந்தோடனே போடுற மாதிரி இந்த மாதிரி.
ஆமாம்.
அதுக்கப்புறமா பிஜாமா வாங்கினோம். ஸோ இந்த மாதிரி நைட்டுக்கு போடலாம், யாராவது வீட்டுக்கு வரக்கூடாது வெளியில் போக்கல போட்டு கொண்டு போகும் கூடியது மாதிரி. இதுவும் அதே மாதிரி தான்.
ட்ரெஸ் வாங்கியிருக்கோம். இது வாங்கும் போதெல்லாம் எங்களுக்கு தெரியாது தானே பேபி கேர்ளாக போய். ஆனால் இந்த மாதிரி கலரில் நாங்கள் வாங்கினோம். நாங்கள் எதுக்கும் வாங்குவோம், பேபி கேர்ளாக தான் இருக்கும்னு ஒரு மைண்ட் இருந்தது. அதனால சரி இப்படியும் வாங்கிக்கிட்டோம் நாங்கள் அழகா இந்த மாதிரி. அப்புறம் வந்து இது என் ஃப்ரெண்டு கொடுத்தாங்க. நான் சொன்னேன் அந்த ஒர்க் கொலீக்ஸ் அவங்க கொடுத்தது தான் இது. அதுக்கு பிறகு இது வந்து ஆன்லைனில் வாங்கினேன்னா இந்த மாதிரி பேண்ட்ஸ் பிள்ளைங்களுக்கு.
இது நான் எடுத்துகிட்டு வந்தது.
நீங்கள் இது தினேஷ் வாங்கினதான், நான் மறந்துட்டேன். ஸோ பேண்ட்ஸ் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி. அதுக்கு பிறகு ரெண்டு சைஸில் வாங்கினேன், ஏன்னா அவங்க கொஞ்சம் வளரும் போதும் கூட போடலாம் தானே அப்படின்னு. அப்புறம் திருப்பியும் பாடிஸ் தான், நிறைய பாடிஸ் தான் வாங்கி வச்சுருக்கோம் நாங்கள். ஏன்னா இங்கே அதுதான் தேவைப்படும் பிள்ளைகளுக்கு நிறைய போடுறதுக்கு. இந்த மாதிரி வாங்கி வச்சுருக்கோம் ஒவ்வொரு கலரில். ஓகே, இந்த மாதிரி இன்னொரு பேக் இருக்குது தானே.
ம்.
ஸோ அது தினேஷ் தேடுவார், அது வரைக்கும் நான் சொல்கிறேன்னா. அதுக்கு பிறகு திருப்பி நாங்கள் வாங்கினதுகள் இங்கே இருக்குது கொஞ்சம். இப்படி சாக்ஸ் வாங்கி வச்சுருக்கோம் ரெண்டு பேருக்கும். நாங்கள் அழைச்சிட்டு வரக்குள்ள போட்டுட்டு வர்றதுக்கு. இதெல்லாமே தொப்பி. எத்தனை தொப்பி இருக்கு பிள்ளைகளுக்கு பாருங்க இந்த மாதிரி. ஸோ ஓப்ஸ் கீழே இருந்துச்சு. இந்த மாதிரி எல்லாம் தொப்பிஸ். ஸோ இவ்வளோ தொப்பி அவங்க போடணும். ஸோ இங்கே ஒன்று இருக்கு. இது வந்து நாங்கள் கடைக்கு போகும்போது ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஸோ அப்போ நாங்கள் நினச்சோம் சரி அவங்க வளரும் போது அவங்க தேவை தானே அப்படின்னு சொல்லிட்டு இதையும் வாங்கிட்டு வந்துட்டோம் நாங்கள். இப்படி மாற்றி மாற்றி போடலாம் தானே அப்படின்னு. வின்டர் டைமுக்கெல்லாம் எங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல் ஆகும் இந்த மாதிரி இதுகளெல்லாம்.
யார் நம்ம வாங்கினது?
ம்
ஆமாம், சூப்பராக இருக்குல்ல?
ம் ஆமாம், சூப்பராக இருக்கு. இப்போ தான் வரவே பார்க்குறது.
ம், நிறையா வாங்கினது.
மறந்துட்டோம் நாங்கள் என்ன வாங்குறோம் என்ன வாங்கலைன்னு மறந்துட்டோம். இது வாங்கி வச்சிருக்கேன் பிள்ளைகளுக்கு ஃபோட்டோ ஷூட்டிங் பண்ணுறதுக்கு போடுறதுக்கான பெரிய கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் போட முடியும் இதெல்லாம்.
இது வந்து என்னுடைய ப்ரீவியஸ் ப்ரெக்னன்சியில் 5th month ஆக போகும்போது நான் வந்து சென்னை சில்க்ஸ்க்கு போயிட்டு ஒரு நாள் பண்ண ஷாப்பிங் இது. இது வாங்கினேன் நான். இன்னும் நிறைய உடுப்பு இருந்துச்சு இந்த சென்னை சில்க்ஸில் வாங்கினது.
ம், ஓகே. அது உள்ளே கிடக்கு.
எங்கே?
இருக்கிறத காமிப்போம்.
அதை எடுங்க, நான் காட்டலாம். அதான் இது நான் வாங்கினது.
ம்.
இன்னொன்று வந்து என் ஃப்ரெண்டு மேரி குழந்தாங்க, அதை காட்டுறேன்னா. வாங்கின ட்ரெஸ்ஸில் எனக்கு ரொம்ப பிடிச்சி, வந்து ட்ரெஸ்ஸில் எனக்கு ரொம்ப பிடிச்சது அழகான க்யூட்டான கவுனு, க்யூட்டாக இருக்குது.
யா.
அதில் எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டாக கொடுத்துருக்காங்க இந்த ரெண்டு பேருக்கும்.
நல்லா இருக்கு.
அதுக்கப்புறம் இது
போடு.
அதுக்கான பேண்ட்டு, அப்புறம் இந்த மாதிரி ஒரு ஷார்ட்ஸ், அதில் வந்து தலைக்கு போடுறதும் இருக்குது. எல்லாம் ரெண்டு ரெண்டா. அப்புறம் இந்த மாதிரி பேண்ட்ஸ் அது போடலாம். அதுக்கப்புறம் ஒரு கவுன் கொடுத்துருக்காங்க. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ம்.
ஸோ இந்த மாதிரி அழகான ஒரு ட்ரெஸ்ஸு, அதில் வந்து பேண்டிஸும் இருக்குது. அதில் போடுறதுக்கு அவங்களுக்கு பேண்ட் பேம்பஸ் உடுப்பாட்டி போடுறதுக்கு மாதிரி இருக்குது. உள்ளேயே அதில் தச்சிருக்காங்க. ஸோ இது வந்து மேரின்னு என்னோட ஃப்ரெண்டு கொடுத்தாங்க. Thank you Mary. So இது இருக்குது. வேறு என்ன இருக்குது எங்கள்கிட்ட? ஸோ இதெல்லாம் காட்டியாச்சு. இது இந்த பேக்ஸ் வந்து இப்படியான பேக்ஸ். இது எங்களுக்கு 4 பேக்ஸ் கிடச்சிச்சு. ரோஸ்மான்னு ஒரு கடை இருக்குது. அதில் நாங்கள் ஆப்பில் வந்து பேபிஸ் பிறக்க போகிறது வந்து நாங்கள் அதில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணால் எங்களுக்கு கிஃப்டாக பேக் கொடுப்பாங்க. ஸோ அந்த கிஃப்ட் பேக் தான் இது. ஸோ நான் ரெஜிஸ்டர் பண்ணி தினேஷும் ரெஜிஸ்டர் பண்ணார். ஸோ ஒரு பேபிக்கு ஒரு பேக் கணக்கில் 4 பேக் வந்துச்சு. ஸோ அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போம். நாங்கள் ஒரு பேக் நாங்கள் திறந்து பார்த்தோம் நாங்கள். ஸோ அதில் வந்து பாட்டிலெல்லாம் கழுவக்கூடிய மாதிரி ஒரு சோப் கொடுத்துருக்காங்க. வைப் கொடுத்துருக்காங்க, பேபி வைப். சாக்ஸ் கொடுத்துருக்காங்க பேபிஸுக்கு. எனக்கு வந்து பேண்டி லைனர் மாதிரி கொடுத்துருக்காங்க.
அதுக்கப்புறம் பாட்டில் கொடுத்துருக்காங்க, மில்க் பாட்டில். ஒரு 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 பாட்டில் கொடுத்துருக்காங்க, சாரி. அதுக்கப்புறம் அவங்களுடைய என்னது அவங்களுடைய மேகசின்ஸ் அந்த மாதிரி இதுகள் கொடுத்துருக்காங்க. ஸோ வேற ஷாம்பு கொடுத்துருக்காங்க. ஆமாம், குளிப்பாட்டக்கூடிய பாத் அண்ட் ஷாம்புன்னு அது கொடுத்துருக்காங்க. நல்ல பேக்ஸ் தான், ஏதாவது போட்டு கொண்டு போகலாம். ஸோ நல்ல மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க பேக் மட்டும். ஸோ இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் எப்பயுமே. ஸோ நாங்கள் இந்த பேக் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி 4 பேக் வச்சுருக்கோம் நாங்கள். ஸோ இன்னும் ட்ரெஸ்ஸஸ் இருக்கு, அடுத்த வீடியோவில் நான் காட்டுறேன். எனக்கு இந்த வீடியோ ரொம்ப லாங்காக போயிருக்கு. தினேஷ் வந்து அரேஞ்ச் பண்ணலை.
ஆமா.
அடுத்து இன்னொரு ஃப்ரெண்டு ரேகான்னு அவங்க எனக்கு வந்து ட்ரெஸ் கொடுத்துருக்காங்க.
ம்ஹ்ம்.
ஸோ அந்த ட்ரெஸ்ஸஸ் இன்னும் நான் வச்சுருக்கிறதெல்லாம் அடுத்த வீடியோவில் காட்டுறேன். ஆக்சுவலாக நான் வந்து நிறைய வீடியோஸ் பண்ணணும்னு நினச்சேன். அந்த அந்த ஃபீலெல்லாம் நான் ஆரம்பிக்கும் போதே அவங்க வந்து அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக என்னை டச் பண்ண ஆரம்பித்தாங்க. கொஞ்சம் உருள்ற மாதிரி லேசாக ஆரம்பிக்கிற அந்த சந்தர்ப்பங்கள்லையே அவங்க வந்துட்டாங்க.
யா. <laughs>
ஸோ அது அவங்களோட மிஸ்டேக்கும் இல்லை, என்னுடைய மிஸ்டேக்கும் சொல்ல முடியாது. அது வந்து நேச்சர், நம்மளால எதுவுமே பண்ண முடியாது அந்த நேச்சருக்கு. ஆனால் அவங்க ஹெல்த்தியாக வந்தாங்க, அதுவே எனக்கு போதும். இப்போ ஹெல்த்தியாக இருக்காங்க அவங்க. ஸோ இதெல்லாம் உங்க கூட ஷேர் பண்ணுறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்னா, ஏன்னா இந்த மாதிரி வீடியோஸ் நான் இந்த வாழ்க்கையில் எடுப்பேனான்னு கூட நான் எதிர்பார்க்கல. ஸோ இனி வர வீடியோஸ் எல்லாம் என்னோட பேபி சம்மந்தப்பட்ட வீடியோஸாக இருக்கலாம், மற்றபடி எங்கள் வாழ்க்கை சம்மந்தப்பட்ட வீடியோஸாக இருக்கலாம். ஆனால் ஐவிஎஃப் ஜேர்னிக்குள்ளே நான் வரும்போது நிறைய வீடியோஸ் நான் தேடி பார்த்தேன், எனக்கு கிடைக்கவே இல்லை. ஸோ இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஏன்னா நம்ம முயற்சி எடுத்தால் எப்பயுமே நாங்கள் வந்து விழுந்து போக மாட்டோம். எப்படியாச்சும் ஏதோ ஒரு இடத்துல நமக்கு கிளிக் ஆகும் அப்படின்னு.
கண்டிப்பா.
நானும் நிறைய செலவு ஆச்சு தான். அதை பற்றி நான் ஒரு வீடியோவே உங்களுக்கு போடலான்னா. ஸோ அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணதுக்கு எங்களுக்கு அழகான 2 பொம்பளை பிள்ளைங்க பிறந்திருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப க்யூட்டாக இருக்காங்க.
யா. <chuckles> யா.
இப்போவே வந்து தலையெல்லாம் தூக்குறாங்க.
நல்லா வளர்ந்துருக்காங்க.
நான் யோசிப்பேன், இந்த சின்னத்துல இது குட்டியான முகத்தை வச்சுக்கிட்டு எப்படி இவங்க தலையெல்லாம் தூக்குறாங்க, எப்படி உருண்டு உருண்டு இப்படி வர பார்க்குறாங்க, இப்படி க்ரோல் பண்ணுற மாதிரி செய்கிறாங்க எங்கள் மேலே வச்சிருக்கும் போது.
இப்பயே நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது இந்த மூமெண்ட்ஸ் எல்லாம் நான் வந்து வாழ்க்கையில் நான் எனக்கு கிடைக்காதான்னு ஏங்கின நாட்களும் இருந்தது. ஸோ அதெல்லாம் நான் இப்போ வந்து ஃபுல்ஃபில் பண்ணது நினச்சி சந்தோஷப்படுறேன்னா. ஸோ என் ஹஸ்பண்டுக்கும் ரொம்ப சந்தோஷம். இத்தனை வருஷம் 18 வருஷம் நாங்கள் போராடி இருக்கோம் இதுக்காக வேண்டி. ஸோ இது வந்து காட்டவே வேணும் உங்களுக்கு. இது இந்த மாதிரி பேக்ஸ் ரெண்டு கிடச்சிச்சு எங்களுக்கு. மற்ற பேக்ஸ் அவர் எங்கேயோ மிஸ் பண்ணி வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். ஓகே, what ever. இந்த மாதிரி பேக்ஸ் கிடச்சிச்சு. இதுக்குள்ளே என்ன இருந்துச்சுன்னா, ஃபர்ஸ்ட் வந்து எங்கள் பேபிஸோட இது வந்து ஈஸ்டருக்கு இந்த கண்டுபிடிச்சிட்டாரு. ஈஸ்டருக்கு கிடைச்ச பேக் இது. ஈஸ்டர் அண்டை நாங்கள் போகும்போது எங்களுக்கு சர்ப்ரைஸாக ஹாஸ்பிட்டலில் கொடுத்தாங்க. அதில் என்னென்னா எங்களோட குட்டி பேபிஸுடைய ஃபுட் பிரிண்ட் எடுத்து இந்த மாதிரி ரபிட்டுக்கு வச்சுருக்காங்க. ஸோ இதில் வந்து எங்கள் பேபியோட பேர் எழுதியிருக்கு பாருங்க. ஸோ இப்படி பண்ணிட்டு அதுக்கு பின்னாடி எழுதியிருக்காங்க. அவங்க வந்து விஷஸ் எல்லாம் எழுதி அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த பேபியோட பிக்சர் அட்டாச் பண்ணியிருக்காங்க எங்களுக்கு.
அடுத்த பிறகு காமிக்கிறேன்.
பிறகு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அதெல்லாம். ஸோ அது அந்த பேக்குள்ள என்ன இருந்துச்சுன்னா ஒரு குட்டியான ஒரு தொப்பி. இவ்வளோதான் அந்த தலையே இருந்தது. இப்போ கொஞ்சம் வளர்ந்துருச்சு. இவ்வளோதான் அந்த தலை பேபிடு.
வளர்ந்துட்டாங்க, பத்தாது.
அதுக்கப்புறம் இன்னொரு தொப்பி ஒன்று கிடைச்சிருக்கு எங்களுக்கு இந்த பேக்கில். ஸோ இன்னொரு குட்டி பேக் இருக்கு அதுக்குள்ள. இப்போ இன்னைக்கு தான் நான் பார்க்குறேன் கரெக்டாக அதெல்லாம். வேற என்ன இருந்தது? இன்னொரு தொப்பி இருக்கு. எங்களுக்கு நிறைய தொப்பி தான் வந்திருக்கு. அப்புறம் வந்து இப்படி ஒரு இது எழுதியிருக்காங்க ஈஸ்டருக்கு விஷ் பண்ணி. யா சாக்ஸ் இருக்கு.
ஆ, க்யூட்டாக இருக்கு.
அதுக்குள்ளேயும் சாக்ஸ் இருக்கு.
ஆனால் பத்தாது.
இது வந்து கைக்கு போடுறதா இருக்கும், காலுக்கு போடுறதா அப்படின்னா குட்டியா.
யா, கைக்கு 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 தான்.
ஸோ இந்த பேக்கில் என்ன இருக்குன்னா, ஸோ இதுலேயும் வந்து இந்த ஹேண்ட்மேட் பண்ண அந்த வூல் அந்த இது
ம், பாம்பு.
கொடுத்துருக்காங்க. தொப்பி ஒன்று கொடுத்துருக்காங்க.
ஆ,
இதுவும் தொப்பி மாதிரி தான் இருக்குதா?
பேக் அது இல்லை, பேக்.
தொப்பி மாதிரி, ஆனால் குட்டி பேக்.
ஆ, தொப்பி வடிவில்.
தொப்பி வடிவில் குட்டி பேக்கு.
க்யூட்.
இதுக்குள்ளேயே ஒரு சாக்ஸ் இருக்கு இந்த மாதிரி. அதுலேயே ஒரு கார்டு எழுதியிருக்காங்க.
எப்படிலாம் பண்ணியிருக்காங்க.
இதெல்லாம் வந்து இந்த பேபிஸ் பிறக்க முன்னாடி ப்ரீமெச்சூர் பேபிஸ் எங்களோட ஹாஸ்பிட்டலில் பிறந்த பேபிஸ் இருக்காங்க தானே, அந்த பேபிஸ் வந்து இப்போ வளர்ந்துட்டாங்க. ஸோ அவங்க வந்து இப்போ பிறக்கிற பேபிஸுக்கு விஷ் பண்ணி எழுந்தின
ஆமாம்,
விஷஸும் அவங்க கொடுத்த கிஃப்ட்டும் தான் இருக்கு.
கிஃப்ட்டும் தான் அது.
இந்த கார்ட்லேயே இருக்கு பேர். இப்போ இந்த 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 ஒரு பேபிக்கு வந்து லிலியானான்னு ஒரு பேபி, அவங்க இப்போ வளர்ந்துட்டாங்க.
வந்துட்டாங்க.
அவங்க வந்து 26 வாரம் ஒரு நாளில் பிறந்திருக்காங்க. 930 கிராம். அவங்க வந்து எங்க பேபிக்கு இதை கொடுத்துருக்காங்க, இந்த விஷஸ் எல்லாம் எழுதி.
ஆமாம்,
இது லிலியானான்னு ஒரு பேபி கொடுத்தது, ஒரு குழந்தை. இது வந்து நோவான்னு ஒரு குழந்தை.
ஆமாம்.
அவங்க 26 வாரத்தில் பிறந்தவங்க. 1020 கிராம் அவங்க பிறக்கும் போது. ஸோ அவங்க வந்து வரைஞ்சி அழகா கலர் பண்ணி எங்கள் பேபிக்கு கொடுத்துருக்காங்க கிஃப்டா.
ஆமாம்.
எங்கள் பேபியோட வெயிட் என்ன, அது அவங்க எப்போ பிறக்கும் போது அவங்களோட வெயிட் எல்லாம் இன்னொரு வீடியோவில் நாங்கள் அப்லோட் பண்ணுறோன்னா, ஸோ அந்த டீட்டெயில் எல்லாம் இன்னொரு வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம்.
ஆமாம்.
இது வந்து இப்போ நாங்கள் வந்து எடுக்கிற வீடியோ பேபி பிறந்ததுக்கு அப்புறம். ஸோ எப்படி எப்படி மிக்ஸ் ஆகி வரப்போகுதுன்னு தெரியல வீடியோஸ். ஸோ சில நேரம் இதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ பிறகு வரலாம், இல்லை இப்போ எடுக்கிற வீடியோ வந்து அப்பைக்கப்ப போடலாம். எனக்கு டைம் கிடைக்கிற மாதிரி தான் எடிட் பண்ணி போடலாம். ஸோ அதனால நான் நினைக்கிறேன் உங்க எல்லாருக்கும் ஹாப்பியாக இருக்கும் இந்த வீடியோஸ் பார்க்கும்போது. யாருக்காவது இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன், மோட்டிவேஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய ஜேர்னியில் வந்து நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணீங்க, ஓரலாக சப்போர்ட் பண்ணீங்க, எனக்கு வந்து விஷஸ் பண்ணி கொடுத்தீங்க, எனக்கு வந்து தைரியம் கொடுத்தீங்க, எனக்கு சொன்னீங்க கண்டிப்பாக உங்கள் குழந்தை பிறக்கும்னு ஒரு ஒரு என்னுடைய ஹேண்ட் நீங்கள் ஹோல்ட் பண்ணீங்க.
ஆமாம்.
ஸோ எல்லாருக்குமே இந்த ஜேர்னியை இந்த 4 வருஷம் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுற நிறைய வீடியோஸ் எனக்கு தொடர்ந்து அப்லோட் பண்ண முடியாமல் போனதுக்கு இதுதான் ஒரு காரணம். எப்படி நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன், என்னுடைய ஜேர்னி அந்த அந்த இந்த இது நல்லா என்னால் அப்லோட் பண்ண முடியலை.
ஃபஸ்ட்டு காரணம்.
ஸோ எனக்கு விஷ் பண்ணின, என் கூட இருந்த, எனக்கு சப்போர்ட் பண்ணின, என்னை தைரியப்படுத்தின எல்லாருக்குமே பெரிய ஒரு thank you.
என்ன? Thanks.
ஏன்னா உங்களுடைய சப்போர்ட், உங்களுடைய விஷஸ் எல்லாமே எனக்கு பெரிய ஒரு பலனாக இருந்தது.
ஆமாம்.
ஸோ அதுவும் இந்த ஜேர்னியை கண்டிப்பாக நான் செஞ்சு ஒரு சக்ஸஸை காணணும் அப்படிங்கிறதுக்கு எனக்கு ஒரு ரொம்ப மோட்டிவேஷனாக இருந்தது. ஸோ என் வாழ்க்கையில் கிடைக்காத ஒரு சந்தோஷத்தை நான் அடைஞ்சிருக்கேன். இந்த ஒரு விஷயம் மட்டும்தான் நான் வந்து என்னுடைய செக் லிஸ்ட்ல நான் டிக் பண்ணாமல் இருந்த விஷயம்.
ஆமாம்.
இன்னைக்கு அது டபுளாக டிக் பண்ணி விட்டுட்டேன்னா. ஸோ இனி வர்ற வீடியோஸ் என் பேபிஸோடய இருக்கலாம், என் பேபிஸ் சம்மந்தப்பட்ட வீடியோஸாக இருக்கலாம், இந்த ஜேர்னி சம்மந்தப்பட்ட வீடியோஸாக இருக்கலாம், எல்லாமே நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன்னா எனக்கு இனிமேலும் நீங்கள் உங்களுடைய சப்போர்ட் கொடுப்பீங்க, எனக்கு என் கூட இருப்பீங்க, என்னுடைய சேனலோட இருப்பீங்கன்னு நான் நம்புறேன்னா.
ஆமாம்.
முக்கியமாக ஒன்று மறந்துட்டேன்னா, எனக்கு 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்காங்க. ஸோ 1000 சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஒரு வீடியோ போடலாம்னு நினைச்சேன், அதை மறந்தே போயிட்டேன் இந்த ஒரு குழப்பத்தில்.
ஆமாம்.
ஸோ 1000 சப்ஸ்கிரைபர்ஸ், இன்னைக்கு 1012 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. பெரிய ஒரு thank you so much.
ஆமாம்.
So very very happy. எங்களுக்கு 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்களா, எங்களை பார்ப்பாங்களான்னு இருந்துச்சு. ஆனால் 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தது எனக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது.
Thanks.
Thank you so much.
இதுக்கெல்லாம் thanks.
So இன்னொரு அழகான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்னா, உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் எனக்கு எழுதுங்க. எனக்கு டைம் இருக்கிற பட்சத்தில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக அதுக்கு பதில் போடுவேன்னா. So thank you so much. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.
பாய்.